ஒரு கிராமத்துல கிராம ஓரமா ஒருத்தர் வசிச்சிட்டு இருந்தாராம். அவருக்கு உணவே இல்லாம என்ன பண்றதுன்னு ரொம்ப தடுமாற்றமா கஷ்டமா இருக்கக்குள்ள ஒரு நாள் எலியை பிடிச்சி சாப்பிட ஆரம்பிச்சாராம். அதுவே அவருக்கு ஹேபிட் ஆயிட்டு எங்கெல்லாம் வலை இருக்குதோ அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி எலியை பிடிச்சி பிடிச்சி அதை தான் அவர் சமைச்சு சாப்பிட்டுட்டு அவர் ஒரு பழக்கமாகிட்டே இருந்தாராம். அதனால எங்கே வலை தெரியுதோ அந்த வலையிலலாம் போய் எலி பிடிக்க ஆரம்பிப்பாராம். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்ன ஆயிடுச்சு, அவருக்கு ரொம்ப ஆசை அதிகமாகி வலைகள்லாம் எங்கெல்லாம் தெரியுதோ அங்கெல்லாம் எவ்வளோ எலி கிடைக்குதோ அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி நம்ம வச்சுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஓவராக பிடிக்க ஆரம்பிச்சுட்டு வலையெல்லாம் தேடி தேடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பெரிய வலை வந்து எலி வலை நினச்சிட்டு ரொம்ப வேகமாக கையை விட்டு இருக்கக்குள்ள அதுலேருந்து ஒரு பாம்பு சீறிட்டு வந்து இவரை தத்திக்கிட்டே ஓடி வருமாம். அதை பார்த்துட்டு அவருக்கு அப்படியே உயிர் கொடனால நடுங்கிடுமாம். ஐயோ, நம்ம ரொம்ப பேராசைப்பட்டுட்டு இந்த வலையணும் எந்த வலைன்னு கூட பார்க்காம நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு, நம்ம உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அவர் எலி சாப்பிட்றதையும் விட்டுட்டாராம், எலி பிடிக்கிறதே விட்டுட்டாராம். இந்த கதை நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுவுமே ஒரு அளவுக்கு மீறினோம்னா அமிர்தமும் நஞ்சு அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தாங்க. பேராசைப்பட்டுச்சோம்னா அது அப்படி தான் போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை உதாரணம். அளவோடு இருக்கணும், பேராசையும் படக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதை நம்மளுக்கு சொல்லுது.